என்ன மேடம் ஃபேஸ்ல ரொம்ப பிரைட்டா இருக்கு, என்ன விஷயம்?
அதுவா, வர சண்டே என்ன பொண்ணு பார்க்க வராங்க.
ஓ அப்படி, சரி மாப்பிள்ளை எப்படி இருக்கான்?
ம், குட், ஓகே தான்.
அப்போ உனக்கு பிடிச்சிருக்கு.
ஹேய், நான் லுக் வைஸ் சொன்னேன், ஃபோட்டோல பார்த்தேன், நல்லா இருந்தான், அவ்வளோதான். சரி, நீ ஏன் இப்படி கேக்குற?
இல்லடி, ஃபோட்டோ பார்த்து மட்டும் ஓகே சொல்லிருக்கே, ஒருவேளை அவன் ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் ஒரு குடிகாரனா இருந்தா?
எது குடிச்சிருக்கீங்களா?
ஆமா, ஃபுல்லாக குடிச்சிருக்கேன்.
கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க குடிப்பீங்கன்னு சொல்லவே இல்லை.
அதான் இப்போ தெரிஞ்சிச்சுல்ல. பா, போய் மாமாக்கு நல்லா ஆஃப் பாயில் பெப்பர் போட்டு எடுத்துட்டு வா. ஆ? ராஜா ராணி ரெஜினா நினப்பு.
ஆ okay bro.
Muthu.
உன்னை பார்க்க உன் ஃப்ரெண்டு வந்திருக்கான்ப்பா.
யார் அவரு?
அண்ணாமலையாமே.
அண்ணாமலையா?
ஆமாம், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறாரு, சீக்கிரம்.
அவன் ஏன் இங்கே வந்தான்? உன்னை எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் வேலை பண்ற இடத்துக்கு வராதன்னு.
ஹாய் மச்சான்.
டேய், வேலை பண்ற இடத்துக்கு ஏன்டா வந்து தொலைற?
டேய், நான் வேலை கேட்டு வரலடா.
டேய், நீ வேலை கேட்டு வந்தாலும் உனக்கு வேலை இல்லடா. ஏ, I don't have time man, I have to work man.
டேய் விளையாடாதடா.
யாரு நான் விளையாடுறேன்னா? டேய், என் மேனேஜர் என்ன சாவ வச்சிருவான்டா. உனக்கு அவ்வளோதான்டா மரியாதை.
டேய், எனக்கு பொண்ணு பார்த்துருக்காங்கடா.
பொண்ணு பார்த்துருக்காங்களா? ஆ, உனக்கு பொண்ணு பார்த்துருக்காங்களா?
ம்
ஃபோட்டோ காட்டு.
ம் ம்.
ஆனா உனக்கு இந்த பொண்ணு கொஞ்சம் ஓவர் தான்டா.
டே, நானே என் பர்சனாலிட்டிக்கு செட் ஆகலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இதுதான் அந்த பொண்ணு நினைக்கும். ஆனா இந்த பொண்ணை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன்டா.
ஏய், இவன் வேற ஒருத்தன் எந்த பொண்ணை பார்த்தாலும் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு பார்த்த மாதிரி இருக்கு. நீ வேலையை பார்க்கறியா இல்லை பொண்ணுங்களை பார்க்கறியான்னு தெரிய மாட்டேங்கிறா.
இல்லை மச்சான், இந்த பொண்ணை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன்டா.
டேய், எங்க அப்பாவோட ஃப்ரெண்டோட பொண்ணாண்டா.
ஆ,
சரி எல்லாம் ஒத்து வரும் அப்படின்னு சொல்லி இப்போ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் என்னடா, கல்யாணம் பண்ணி தொலையேன்டா. ஏன்டா ஏன் உயிரை வாங்குற?
டேய், என்னடா இவ்வளோ சாதாரணமாக சொல்ற? கல்யாணம்னா சாதாரணமான விஷயமா? நானே இதெல்லாம் செட் ஆகுமான்னு பயத்துல இருக்கேன்டா.
என்னதான்டா உன் பயம்?
ஹே நில்லு, உன்கிட்ட தனி குடுத்தனம் போகணும்னு சொன்னல.
கல்யாணம் ஆகி 3 மாசம் தானமா ஆச்சு, இன்னும் கொஞ்ச நாள் போட்டும் பேசுறேன்.
3 மாசத்துல உங்க அம்மா 3 வருஷத்துக்கு என்ன டார்ச்சர் பண்றாங்க என்ன. உங்க அம்மா போடுற ரூல்ஸ் எல்லாம் கேட்டுட்டு என்னால இங்க இருக்க முடியாது. நீ வேணா இங்க இரு. உனக்கு நான் வேணுமா இல்ல உங்க அம்மா வேணுமா நீயே முடிவு பண்ணிக்கோ. இல்லனா உங்க அம்மாவே கட்டிட்டு அழு.
அம்மா நான் சொல்றது.
சீச்சி, என்னடி நீ? இந்த காலத்துல போய் யாராவது அப்படிலாம் இருப்பாங்களா? அப்படிலாம் இருக்காது.
இல்லடி, ஒருவேளை அவங்க வீட்ல வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தி உன்னை அடிச்சு வீட்டு விட்டு துரத்திட்டா?
ஏய் ஏய் ஏண்டி?
ஏய், கேட்டியா இல்லையா?
என்ன கேட்டியா?
என்ன கேட்டியாவா? அம்மா சொன்னாங்கல்ல.
அம்மா சொன்னாங்க. அதுக்குன்னு எங்களால எப்படிங்க உடனே ரெடி பண்ண முடியும்?
உடனே ரெடி பண்ண முடியாதுன்னா கிளம்பு. உங்க அப்பா எதுக்கு முடியாதெல்லாம் ப்ராமிஸ் பண்றான்?
என்னங்க நீங்களும் இப்படி பேசுறீங்க?
இந்த பாரு, உனக்கு ஒரு நாள் டைமு. அதுக்குள்ள ரெடி பண்ண முடியலனா டிவோர்ஸ் சைன் பண்ணிட்டு கிளம்பிட்டே இருப்பேன். வந்துட்டா இன்னைக்கு முடியாது.
டேய், நீ இன்னும் கிளம்பலையா?
இந்த சுச்சுவேஷனோட சீரியஸ்னஸ் நீ புரிஞ்சுக்கவே மாட்டேன்றடா.
டேய், நீ ஓவரா ஓவர் திங்கிங் பண்ணி கன்ஃபியூஸ் பண்ணிக்கிற மச்சான்.
நாளைக்கே நம்ம ரெண்டு பேரும் பிரிச்சுட்டா என்னடா பண்ணுவ?
பிரிஸ்டானா நல்லதுதான்டா.
டேய், நான் சொல்றதே நீ கேட்க மாட்டேன்றடா.
என்னதான்டா சொல்ல வர? சொல்லி தொலைடா.
டேய் வாடா, என்ன பிளான்?
என்ன பிளானா? நான் தெரியாத மாதிரி கேட்குற. போட்டேன்னா உன்னை. ஈசிஆரில் ரெசார்ட்லாம் புக் பண்ணியாச்சு. 3 ஃபுல்லு, நைட்டு ஃபுல்லாக பார்ட்டி தான். சீக்கிரம் போ, டக்குன்னு பேக் பேக் பண்ணு.
என்ன பண்றோம்? நைட் ஸ்டேவா?
நைட் ஸ்டேவா? நான் இதுக்கு முன்னாடி நைட் ஸ்டே பண்ணாத மாதிரி கேட்குற. போடா இருந்துச்சு.
டேய் பர்மிஷன் ஆகணும்டா.
யார்கிட்ட? டேய், போய் பர்மிஷன் கேட்க போறியா? வரணும்னா மாதிரி தான். சீக்கிரம் போய் கேளுடா டக்குன்னு. டைம் ஆயிடுச்சுடா, வந்துனுக்குறான்டா.
மைமா போயிட்டு வந்துட்டா.
ம், எங்க?
ஈஸியார் நைட் ஸ்டே.
எதுக்கு நைட் ஸ்டேவா? நைட் ஸ்டே பண்ற அளவுக்கு என்ன?
சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கூட சில் பண்ணிட்டு
சில்னா
லைட்டாக குடிச்சிட்டு அப்படியே.
குடிச்சிட்டா?
குடிச்சிட்டு இல்லை, குளிச்சுட்டு குளிச்சுட்டு.
அதை நீ இங்கேயே குளிக்கலாம், போய் உன் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லு.
ஓகேம்மா, ஓகே. ஐயோ, என்ன சொல்றது இவகிட்ட? டேய், நீ இன்னும் கிளம்பலையா?
கிளம்பலையா? நீ வந்தா தான்டா கிளம்ப முடியும்.
நான் எப்படா வரேன்னு?
புரியுதுப்பா, நல்லா புரியுது. கல்யாணம் ஆனாலே இப்படிதான் மாறிடுவீங்களா? புரிஞ்சிச்சுடா.
அண்ணா
ஆ, என்னம்மா?
டீ சாப்பிட்டு போலாமே.
டேய், நீ இன்னும் கிளம்பலையாடா?
5ல் 1 செத்துச்சுன்னு நினச்சிக்கிறேன்டா.